கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 78:14. பகலிலே மேகத்தினாலும் ரா முழுவதும் அக்னி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தை எழுதின ஆசாப்பு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து தேவன் விடுதலை பண்ணின காரியங்களை இங்கே நினைவு கூர்ந்து இந்த சங்கீதத்தை எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் ரா முழுவதும் அக்னி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார். இந்த மேக ஸ்தம்பமும் அக்னி வெளிச்சமும் தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. தேவனுடைய பிரசன்னம் அவர்களை வழி நடத்தினது. பகலிலும் தேவ பிரசன்னம் அவர்களை வழி நடத்தினது, இரவிலும் தேவ பிரசன்னம் அவர்களை வழி நடத்தினது. நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஐக்கியப்பட்டிருக்கும் பொழுது, அவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது அந்த தேவ பிரசன்னமானது நம்மையும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னம் நம்மை வழி நடத்தும். அந்த பிரசன்னமானது எப்படி அவர்களை கானான் தேசத்திற்குள்ளாக வழி நடத்தினதோ அதை போல தேவ பிரசன்னம், இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னம் நாம் ஒப்பு கொடுத்து அவரோடு கூட சார்ந்து ஜீவிக்கும் பொழுது நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்தும்.